Welcome to Javi Vlog. குவைத்தில் ஏழாவது மாதம் எட்டாவது மாதம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், மாஷா அல்லாஹ் எல்லாம் இந்த பேரிச்சம்பழம் செங்காயாக இருக்குது பாருங்கள். இதை பற்றி காய் பச்சையாக இருக்குது. அடுத்த மாதம்லாம் நல்லா மஞ்சள் மஞ்சேன்னு வந்துடுவோம். வந்தால் இங்கே பாருங்கள், இதில் வந்து மருந்து வச்சுருப்பாங்க இந்த இதில். நான் என்ன பண்ணேனாக்கா இங்கே பாருங்கள், தண்ணி வருதா, இதான் சொட்டு நீர் பாசனம். இதில் வந்து இப்படி கழுவி இங்க பாருங்க, ஆஹா செம டேஸ்ட்டு, செம ஸ்வீட் உள்ளது. இன்னும் எட்டாவது மாதம் தான் இன்னும் பயங்கரமாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே வந்து குவைத்தில் இந்த பழம் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பேர் வந்து சொன்னாங்கன்னா ரத்தப் ரத்தம்னு சொல்லுவாங்க. பாதி வெந்திருக்கும், த- பாதி பழுத்திருக்கும், பாதி காயாக இருக்கும். குவைத்தில் போகிற சவுதி எல்லாருமே சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.